வணக்கம். இந்த காணொளி ஏதோ ஒரு அழுத்தத்தை நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் நிதர்சனமாக நம்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுக்கு மேற்பட்ட காலங்களில் வாழ்ந்த உளவியல் தந்தை சிக்மண்ட் பிரைட் ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு போகிறாரு. நாம் நிறைய விடயங்களை யோசிக்கிறோம், நிறைய விடயங்களை சிந்திக்கிறோம், நிறைய விடயங்களை செயற்படுத்துகிறோம். ஆனால் நாம் நம்மளை பற்றி எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கிறோம், எங்களுடைய செயல்கள் எல்லாத்தையும் நாம் எந்த அளவுக்கு அவதானிக்கிறோம், இதை அவதானிக்கிறதுக்கு நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சிக்மண்ட் பிரைட் அவருடைய கொள்கைகளில் ரொம்ப நுணுக்கமான சில விஷயங்களை சொல்லிட்டு போகிறார். மூன்று நிலைகளை வகுத்து, எங்களுடைய மனநிலையை மூன்று நிலைகளாக வகுத்து, இந்த மூன்று நிலையில் இருக்கக்கூடிய அந்த மனநிலை தான் உங்களை செயற்படுத்துது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அதாவது மேல்நிலை மனம், ஆழ்நிலை மனம், நனவிலி மனம், it, ego, super ego அப்படின்னு சொல்லி மூன்று விஷயத்தை சொல்கிறார். அதில் அந்த இட் அப்படிங்கிறது வந்து ஆழ்நிலை மனம். இந்த ஆழ்நிலை மனம் அந்த இயல்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு உதாரணத்தோடு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இது ஒரு மகிழ்ச்சியை மட்டுமே விரும்பும். அதனால் எந்த பாதிப்பு வந்தாலும் அது கேர் பண்ணாது. உதாரணமாக ஸ்மோக் பண்ணுறாங்க, சில பேர் ஸ்மோக் பண்ணுவாங்க. ஸ்மோக் பண்ணும்போது அது ஸ்மோக்னால தன்னுடைய உடலுக்கும் கேடு, தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் கேடு. ஆனால் ஏதோ ஒரு மகிழ்ச்சி எனக்கு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஸ்மோக் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான மனநிலை படைத்தவங்களை தான் நாங்கள் வந்து ஹிட் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ளே எங்களுடைய சிக்மண்ட் பிரைட் கொண்டு போகிறார். ரெண்டாவது விஷயம், எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, சாதாரண மனநிலை படைத்தவர்களாக இருப்பாங்க. அதாவது ஒரு விஷயம் கிடை நமக்கு கிடைக்கணும்னு யோசிக்கும்போது அதை கிடைக்காட்டி அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த மனநிலை படைத்தவங்களை தான் சிக்மண்ட் பிரைட் சொல்கிறாரு நனவெளி மனம். சாதாரணமாக எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு எளிமையான ஒரு மனநிலையோடு இன்பம் வந்தாலும் சரி துன்பம் வந்தாலும் சரி அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தோடு இருக்கக்கூடியவங்களை தான் இந்த மனநிலையை தான் அவர் சொல்கிறார் சிக்மண்ட் பிரைட் நனவெளி மனம் அப்படின்னு சொல்லி. மூன்றாவது விஷயத்தான் சொல்கிறாரு சூப்பர் ஈகோ. இந்த சூப்பர் ஈகோ அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை யோசித்து அதை செயற்படுத்தும் போது அது தன் எதிர்ப்புற தரப்பினருக்கும் பாதிப்பு இல்லாமல் தனக்கும் பாதிப்பு இல்லாமல் தான் எதை யோசித்தோமோ அதை நேர்த்தியான முறையில் முழுமையான திருப்தியான வகையில் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இந்த சூப்பர் ஈகோ சொல்லும். ஸோ இந்த மூன்று நிலைகளில் சிக்மண்ட் பிரைட் கோட்பாடுகளாக வரையறுத்து நீ உன்னை பற்றி தெரிஞ்சுக்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக எடுத்து சொல்லிட்டு போகிறார். நீங்கள் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறப்ப இந்த கோட்பாடுகளை இந்த மூன்று விஷயத்தை ஞாபகம் வச்சுட்டு உங்களுடைய செயல், உங்களுடைய எண்ணம், உங்களுடைய சிந்தனை, இது மூன்றையும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஒரு ஓரமாக நின்று உங்களை நீங்களே அவதானிக்கும் போது உங்களோட பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.